இந்த அனுப்புனர் பெறுநர் பெரிய பஞ்சாயத்தாக இருக்குது. ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இல்லை. ஸ்கூல்லேயுமே நான் எந்த நா வரணும் அப்படின்றத வந்து அங்கேயுமே எனக்கெல்லாம் தப்பாக தான் சொல்லி கொடுத்தாங்க. அனுப்புனருக்கு நா இந்த நா வரணும், பெறுநருக்கு இந்த நா வரணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க. அந்த நர் எங்கே வரணும் அப்படின்னா நம்ம கிராமர் வழியாக போகணும்னு கூட தேவையில்லை. அனுப்புனர், அனுப்பும் நபர் அனுப்புனர், பெறும் நபர் பெறுநர், இயக்கும் நபர் இயக்குனர், அந்த மாதிரி அந்த நபர் எங்களுக்குள்ளே வருதோ அதுக்கு எல்லாமே இந்த நா போட்டு தான் வரணும். கிராமர் வழியாக எப்படி அப்படின்னா ஆர்டர் கொடுக்குற மாதிரி விஷயம் இருக்குது அப்படின்னா அதுக்கு வந்து நா வரணும். பன்மையில் வரணும் அப்படின்னா இந்த நா வரணும். வாங்கினர், வாங்கினர் அப்படின்னா நா, இந்த நா வரணும். ஆர்டர் கொடுக்குற மாதிரி வருதுன்னா அனுப்புனர், அனுப்பு அப்படிங்கிறது ஆர்டர், அப்போ நபர் வருதா. இப்போ கிராமர் இந்த வழியாக தான் அனுப்புனர் பெறுநர் குறித்து சொல்கிறாங்க. நம்ம சிம்பிளாக புரிஞ்சுக்கிறது எப்படி அப்படின்னா அனுப்பு நபர் அனுப்புனர், பெறும் நபர் பெறுநர், இயக்கும் நபர் இயக்குனர், அந்த மாதிரி. நான் வந்து தப்பா இப்பயுமே அந்த இயக்குனர் கூகுளில் நம்ம இயக்குனர்ன்ற ஸ்பெல்லிங்க்கு இந்த நா தான் போட்டிருக்காங்க, இந்த நா வரவே இல்லை. இந்த கூகுளில் வந்து பிளாக் எழுதுறவங்க தயவு செய்து இந்த ஸ்பெல்லிங்கை மாற்றுங்க. அதாவது ரொம்ப நெருக்கமாக நமக்கு தெரிஞ்சுக்கிற வகையில் இருக்கிற சின்ன சின்ன அந்த ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கள் திருத்தலாம் தாராளமாக. இப்போ இங்கிலீஷில் ஒரு வார்த்தை தப்பாக சொல்லியிருந்தா ஓ அது ஃபுட், ஃபுட்டுன்றது FOOD food, அதாவது ஃபுட் அப்படின்னு சொல்லுவாங்க. சின்ன சின்ன விஷயம் தானே, அதை கூட இங்கிலீஷில் இருக்கிறத வந்து திருத்துவாங்க. தமிழில் தப்பாகவே எழுதினாலும் கண்டுக்கிறது இல்லை. நம்ம கிராமர் படி போகணும்னு அவசியம் இல்லை, சாதாரணமாக சொல் வழக்குலேயே நம்ம அதை புரிஞ்சிக்கலாம். தயவுசெய்து அதை பிளாக் எழுதுறவங்க அந்த இயக்குனருக்குரிய ஸ்பெல்லிங் மாற்றுங்க. ஆயிரக்கணக்கான இயக்குனர் இருக்குது, அதுலேயுமே அந்த நான் வரல, ரெண்டு சொல்லி நான் தான் வருது.